வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜர் விஜய் சேது நாராயணன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
கடகத்துக்கு வந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு?
கடகத்துக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப். என் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, நான் ஏன் சொல்கிறேன்னா, இதை நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். தலை பிச்சு இருந்திருக்கும் சரிங்களா? ஒரு ரெண்டரை வருஷம் மண்டை பிஞ்சு போய் என்னடா வாழ்க்கை, எங்கே போனாலும் அடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. அதுதான் சொல்கிறேன், சனி மிக கெட்டவர் உங்களுக்கு. அதுக்குன்னு இது எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம் கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இப்போ உங்களுக்கு வந்து பெரிய நீங்கள் சந்தோஷப்படணும். என்ன, உங்களுக்கு சனி வந்து அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சு உங்களுக்கு பெரிய நன்மைகள் கிடைக்க போகிறது. ஃபஸ்ட்டு என்ன இருக்கும், ஒரு பெரிய கனம் உங்களை விட்டு குறையும் சரிங்களா? எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், கடகத்துக்கு வந்து சனி எப்பெல்லாம் டச் பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுப்பார். அந்த வகையில் உங்களுக்கு பெரிய ரிலீஃப்னு சொல்லுவேன். நிறைய விஷயங்களில் வாழ்க்கைனா என்ன, அது அவரவர் வயதை பொறுத்து சரிங்களா? குறிப்பாக அடிப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முப்பதுலேருந்து நாற்பதுல இருந்த கடகராசி அன்பர்கள், இந்த கடகலக்னக்காரங்கெல்லாம் பொழந்து எடுத்திருக்கோம். அப்படின்னா அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள்ல இது என்ன நீங்கள் இதில் டேக்அவே எடுத்துக்கணும். ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தால் என்ன டேக்அவே எடுத்துக்கணும்னா, இதையே நீங்கள் நெகட்டிவாக நடந்த டேக்அவேயே எப்படி நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னா, என்ன உலகத்தில் நடந்தது, எவன் வந்து நல்லவன், எவன் கெட்டவன், யாரெல்லாம் நம்ம கூடயே இருந்து குழி பறிச்சாங்க, யாரெல்லாம் இந்த உலகத்தில் எப்படி இருந்தால் பொழைக்க முடியும், நம்ம இவ்வளோ இதாக இருந்திருக்கோமே, இனிமே நம்ம இந்த தவறுகள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய லெசன்ஸ் நீங்கள் கற்றுண்டது வந்து இனி வரக்கூடிய யோகங்கள் சனியே கொடுப்பார் சரியா? அப்போது அடுத்த லெவலில் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், வேலை சம்பந்தப்பட்ட பதவி உயர்வுகளும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தான் உங்களுக்கு கிடைக்க போகிறதே ஒழிஞ்சு நெகட்டிவான விஷயங்கள்னு சொல்கிறத விட இதில் நீங்கள் என்ன ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா, அது வந்து உங்களுக்கு சனியாக வந்து சனி சனி பகவானாக இருக்கட்டும், இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லக் வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் தடை இருந்தாலும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அதோட தன்மையை நீங்கள் கொஞ்சம் சாந்தி பண்ணுறதுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ உங்களுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய நட்சத்திரத்தில் போய் அருகாமையில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயத்தில் செக்காட்டினா நல்லெண்ணெய், அந்த சும்மா அந்த விளக்குக்கு ஏற்றுற எண்ணெய்ன்னு சொல்லி கொடுக்குற எண்ணெயெல்லாம் கொடுக்கக்கூடாது. அது மாதிரி செக்காட்டின நல்லெண்ணெய் அதை வாங்கி அதை வந்து எண்ணெய் கொடுத்துட்டே வாங்க. அதே மாதிரி வாய்ப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் நேராக திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு அங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அன்பர்களே, நலனை காப்பாற்றுனது வந்து சனி பகவான் கிடையாது. எல்லாம் ஓடி ஓடி சனி பகவானை போய் கும்பிடக்கூடாது, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அங்கே நலனை காப்பாற்றுனது சிவபெருமான்.
அதனால சிவபெருமான் வேற, சனி வேற, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது அங்கே போயிட்டு சிவபெருமானை தொழுதுட்டு வரணுமே ஒழிஞ்சு அங்கே போய் குடு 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 குடுன்னு, ஏன்னா நிறைய ஜோசியர் சொல்லி சொல்லி நேராக சனி பகவானே கும்பிட ஆரம்பிச்சாச்சு. இப்போ அங்கே நலனை காப்பாற்றின சிவபெருமான்றதை மனசில் நினச்சிட்டு சிவனை எவ்வளோக்கு அவ்வளோ இந்த ஆண்டு நீங்கள் தொழுதுட்டே வரீங்களோ, என்ன நல்லெண்ணெய் நிறைய கொடுத்துட்டே வாங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கணவனாக இருக்கீங்க, கல்யாணம் இருந்தது, மனைவிக்கு நிறைய அபார்ஷன் ஆயிருந்தது, இல்லைங்க என்னங்க குழந்தை அப்படி இருக்குது, குழந்தை பிறக்கும். அதே மாதிரி ஒருவேளை பெண்ணாக இருக்கீங்க, எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம்னு சொல்லிட்டாங்கங்க, எனக்கு குழந்தையில ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு கர்ப்பப்பை பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க இந்த வார்த்தைகளை, கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இது யார் உங்களுக்கு கொடுக்க போகிறா அப்படின்னா சிவபெருமானே. இந்த சிவனை வந்து இந்த ஆண்டு ஃபுல்லாக நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன், இந்த என் அன்பான சகோதரிகளுக்கு சொல்கிறேன். கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா, மருத்துவ ரீதியாக சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் யார் அப்படின்னா சிவபெருமானே, சரிங்களா? சிவபெருமானை மனசார நினச்சிட்டு திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் என்ன பண்ணலான்னா சிவ வழிபாடுகள் பண்ணிகிட்டே வர்றது, அபிஷேகங்கள் பண்ணிகிட்டே வர்றது, குறிப்பாக வைத்தியநாத சுவாமிக்கு போய் கோயிலுக்கு போயிட்டு வர்றது. வைத்தியத்தால் கைவிடப்பட்டவர்களுக்கு கூட வைத்தியநாத சுவாமி காப்பாற்றுவாருன்னு சொல்லுவாங்க, சரி? அதெல்லாம் சத்தியமான உண்மை. அதில் மத்தியான டயத்தில் அங்கே போயிட்டு படுத்து எந்திரிச்சிட்டு அங்கே சிவபெருமானை பார்த்துட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு வரும்பொழுது சரியாகும். ஒருவேளை உங்கள் குழந்தைகள் வந்து பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு கர்ப்பத்தில் சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்கள் நிறைய சொல்லுவாங்க. டாக்டர் சொன்னால் பயந்துக்காதீங்க. நீங்கள் யாரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணுன்னா தாயுமானவ சுவாமி. தாயுமானவ சுவாமிங்கிறது திருச்சி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமானவ சுவாமியை மனசார நினச்சிக்கோங்க. நினச்சின்னு என் குழந்தை நல்லபடியாக பிறந்ததுக்கப்புறமா நான் வாழைத்தார் எடுத்துன்னு வந்து நான் சாத்துறேன் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிருந்தீங்கன்னா அந்த மகாதேவர் வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவர் கொடுக்கறதுக்கு பெரிய உதவியாக இருப்பார். அது கொடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் மறந்துடக்கூடாது சுவாமியை. அதுக்கப்புறம் போய் நன்றி சொல்கிறதுக்கு போய் அந்த சுவாமிக்கு போய் நீங்கள் என்ன நினச்சிருந்தீங்களோ அதை போய் செஞ்சுட்டு வாங்க. அது ஒரு பெரிய நன்மையை.